சமையல். நம்ம வீட்டு பாட்டி சமையல் என்ன சமைக்கிறதுனா நாட்டு நண்டு ரசம். நண்டு நம்ம தோட்டத்தில் பிடிச்ச, நம்ம தோட்டம் கொஞ்சம் செடி கொஞ்சம் இருக்குது, அங்கே இதெல்லாம் நண்டு இருந்துச்சு. இதை நாட்டு நண்டு பிடிச்சிருக்கிறேன். கொஞ்சம் நண்டு இருக்கும், சின்ன சின்ன நண்டு நசுக்கணும். அது எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா நசுக்கணும். நம்ம இது மாதிரி உடச்சி விட்டு நசுக்கணும். இந்த நண்டை இப்படி பிடிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக நசுக்கி போடணும். இது வந்து சமைக்கலாம் முடியாது, சின்ன பொடி நண்டு இந்த மாதிரி போடணும். இது புட்டு அதில் போடணும். இதை பாருங்கள், சின்ன நண்டு, பொடி நண்டு. இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறது கஷ்டம். இது ரசம் வைக்கிறதுக்கோசரம், சளி பிடிச்சிருக்கு ரசம் வைக்கலான்றதுக்கோசரம் இது வருஷத்தில் ஒரு வாட்டி நான் சமைப்பேன் அந்த மாதிரி. இதை இவ்வளோ பொடி நண்டு பாருங்கள். இதெல்லாம் கிடைக்காது நம்மளுக்கு. இது வந்து கிடைக்கிற ஒரே இடம் கிராமம். இந்த மாதிரி காலி இடத்துல, இப்போ நாங்கள் இருக்கிறது ரொம்ப பக்கத்தில் நிறைய காலி இடம். அதனால் நான் நண்டு ரசம் நண்டு பிடிக்கிறேன். இந்த நண்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ரொம்ப திப்பி திப்பியாக அரைச்சாந்தாச்சு. இப்போ இதை ஒரு வடிகட்டிட்டேன். நண்டு ரசம் வடிகட்டிட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சாத்தூள் போடுறேன். வறுத்துக்கிறேன். 3 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 3 வத்த மிளகு. அதை லைட்டாக சூடு பண்ணி மிக்சியில் போட்டுக்கிறேன். ஏன்னா ஈரமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இது மிக்சியில் உடச்சிட்டு வந்துடுறேன். இதை இந்த பொடி வந்து இதில் கலந்துக்கிறேன். நண்டு ரசம் வைக்கிறதுக்கு நான் 50 கிராம் புளி எடுத்துருக்கிறேன். ஒரு 3 தக்காளி கரைச்சிருக்கிறேன். 3 தக்காளி கரைச்சி இதை வச்சுருக்கிறேன். இதை வந்து இதில் கலந்துடும். தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இதை அடுப்பில் வச்சாச்சு. இது ரெண்டு கொதி கொதிக்கிட்டோம், அப்புறமா தாளிச்சிக்கலாம். இது கொதிச்சாதான் நம்ம தாளிக்க முடியும். இது கொதிக்கணும் ரசம் மாதிரி. ரசத்தோட கொஞ்சம் கூட இது கொதிக்கணும். ஏன்னா நண்டு இல்லையா, நாட்டு நண்டுன்றதுனால இந்த இது வாசம் ஸ்மெல்லு வரக்கூடாதுன்றதுக்கோசரம் தான் இது இப்படி பண்ணுறது. இது அப்படியே கொதி விடணும். இந்த மாதிரி பஞ்சாக தட்டிக்கணும் பூண்டு. இந்த ஒரே ஒரு துண்டு, ஒரு 5 கிராம் இஞ்சி தட்டி வச்சுருக்கிறேன். இது நல்லா பஞ்சியாக தட்டிக்கணும். நெத்து நல்லா அம்மியில் நசுங்கினாலும் சரி, நீங்கள் கல் வச்சு நசுங்கினாலும் சரி, இது மாதிரி நல்லா தட்டிக்கணும். ரசம் இது கொதிச்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இதுக்கு நம்ம தாளிப்பு போட்டுடலாம். பூண்டு இஞ்சி வந்து தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதை போட்டுருக்குறோம். இப்போ வந்து தாளி போட்டு இன்னும் ஒரு கொதி கொதிக்கிறேன், காட்டுறேன். இது இன்னும் கொஞ்சம் ஒரு கொதி கொதிச்சுட்டு வச்சுன்னா இறக்கிடலாம். இப்போ இதை தாளிக்கிறோம். இந்த நண்டு நசுக்கி போட்டோம் இல்லையா, அதெல்லாம் அந்த வாசனைலாம் போயிடணும். புளி இதெல்லாம் மிளகாத்தூளே கிடையாது, பார்த்துக்குங்க, மிளகாத்தூள் இல்லை. இது அந்த 2 மிளகும் ஜீரகமும் அந்த 2 வத்த மிளகா தான், மஞ்சள் தூள். இப்போ நான் தாளிக்க போகிறேன். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். எண்ணெய் அதை ஊற்றிட்டேன்.
கடுகு, சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன். எண்ணெய் காய்ஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வெடிக்கட்டும், கடுகு வெடிக்கட்டும். காஞ்சி வத்த மிளகா ஒரு 4 மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு தான் இது காரம், வேறு எதுவும் காரம் போட்டுறக்கூடாது. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் மிளகு வச்சுக்கலாம், இன்னும் 2 காஞ்ச மிளகா கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் மிளகுத்தூள்லாம் போடக்கூடாது, வெறும் மிளகுத்தூள் தான். இது 50 மிளகு போட்டே கொஞ்சம் காரம் கம்மியாகிற மாதிரி. கிடைக்கிறதே வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த நண்டு, அதனால் இதை வச்சுருக்கிறேன். கடுகு வெடிச்சிருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இது கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டால் வெடிக்கும். தண்ணியில் அலசி போடுறோம் இல்லையா, அது வெடிக்கும். இதில் வந்து கொத்தமல்லி போடுறேன். இப்போ இது வந்து ரசம் தாளிச்சிட்டு ஒரே கொதி. நீங்கள் கேட்கலாம், ஏன் இது வந்து ஃபஸ்ட்டே கொதிக்கிற ரசம் தாளிக்குமே தாளிக்க வேண்டியதானே. ஆனால் இது வந்து ரசம் அந்த பச்சை நண்டு வாசனை வெளியில் போகணும். இந்த பச்சை ரசம் நண்டு வாசனை வெளியில் போனால் தான் இது ரசத்துக்கு. நான் மிளகாத்தூள்லாம் எதுவும் போடலப்பா, வெறும் மிளகுத்தூள் தான் நசுக்கி கொட்டியிருக்கிறேன். இதுதான். இது பாரு, இது கூட கூட நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம், தப்பு இல்லை. நான் இவ்வளோ தான் மீடியமாக தண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்துங்க. கடல் நண்டு எப்பயுமே கிடைக்கும். ஆனால் இந்த நண்டு வந்து நமக்கு வருஷத்தில் ஒரு வாட்டி தான் நமக்கு கிடைக்கும். சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அமுக்குங்க பிடிச்சிருந்தா.